வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1 ஏக்கர் 37 சென்ட்ல தார் ரோடு ஃபேஸில் ஒரு வீட்டோட ஒரு அருமையான தோப்புங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 13 கிலோமீட்டரில் Vadakkipalayam ஏரியாவில் தான் இந்த தோப்பு இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா எல்லாமே கன்று மரங்கள்ங்க. ஒரு 3 வயசு கன்று மரங்கள். இன்னும் ஒரு 2 வருஷத்தில் எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போருங்க. அது பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ் மேலே இருக்குங்க. வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அருமையான வீடுங்க. வீடு பார்த்தீங்கன்னா இன்டீரியர் எல்லாமே வந்துட்டு தேக்கில் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா சொந்தத்துக்காக அவங்க கட்டினதுங்க. அவங்க வேறு இடத்துல ஷிஃப்ட் பண்ணுறதுனால தான் இந்த தோப்பு விற்கிறாங்க. எல்லாமே தேக்குட்டில் போட்டிருக்காங்க. டோரெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு அப்படி தெரியும், அவ்வளோ சூப்பராக எல்லாமே. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் வேலை செஞ்சது எல்லாமே அப்படியே சேர்த்து தான் நம்மளுக்கு தரப்போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமு, 2 மாஸ்டர் பெட்ரூமுங்க, டைனிங்கு, ஹாலு, கிச்சனு, அப்படி மொத்தம் 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குங்க. எல்லாமே மாடர்ன் கிச்சன் பாருங்கள். ஏன்னா பார்த்து பார்த்து அவங்க சொந்தத்துக்கு செஞ்சதுனால பார்த்து பார்த்து எல்லாமே அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸோட தோப்பு வேணும்னு நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. அதுவும் ரோடு ஃபேஸில் வேணும்னு கேட்குறவங்களுக்கு இது ஒரு அருமையான தோப்புங்க. இது மொத்தம் வந்துட்டு 1 ஏக்கர் 37 சென்ட்டுங்க. பார்ட்டி வந்துட்டு கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 1,60,00,000 டோட்டலாக கேட்குறாருங்க. இது வந்துட்டு பூமி, அந்த பூமி வந்துட்டு தார் ரோடு ஃபேஸு, அது பஸ் ரூட்டு மேலே இருக்குது சார். அதுதான் மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 2500 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஷெட்டுமு கமர்ஷியலாக யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஷெட்டு தார் ரோடு ஃபேஸ்லேயே வச்சுருக்காங்க. ஏன்னா இதில் ஏற்கனவே அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்ததுக்காக அந்த செட்டு போட்டு வச்சுருந்தாங்க. பக்கத்தில் லேபர்ஸ் தங்குற மாதிரி ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்லேயும் ஒரு செட்டு இருக்குங்க. பூமி பிடிச்சவங்க நேராக வந்து பாருங்கள். பூமி பிடிச்சதுன்னா பார்ட்டியிட்ட நேராக உட்கார வைக்கிறேன். நீங்கள் நேராக உட்காந்து பேசி உங்கள் ரேட்டுக்கு நீங்கள் கேட்டு எடுத்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.